ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டில் கொள்குறி வகை வினாக்களில் அஞ்சு ஆறு ஏழுன்னு மூணு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள். ஆறு மாணவர்கள் வரைவதற்காக பயன்படுத்தும் வண்ணங்கள் முறையே நீலம், ஆரஞ்சு, மஞ்சள், வெ வெள்ளை, பச்சை மற்றும் நீலம் எனில் இவற்றின் முகடு டேஷ் ஆகும். பாருங்கள், நீலம் வந்து ரெண்டு முறை வந்திருக்கு, மிச்ச கலர் எல்லாம் ஒரு முறை தான் கொடுத்துக்கிறாங்க. அப்போ இதுக்கு முகடுனா ரெண்டு முறை வந்திருக்கிறதுனால இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நீலம்னு வரும். அதுக்கப்புறம் ஆறாவது கொஷின் பாருங்கள். மூணு ஆறு ஒம்பது பன்னிரெண்டு பதினஞ்சு பின்வரும் தரவுகளின் முகடு டேஷ் ஆகும். பாருங்கள், ஒரே நம்பர் மறுபடியும் வரலை எதுவுமே, அதனால இதில் முகடே இல்லை. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலாவது ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், ஏழாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ரெண்டு ஒன்று ஒன்று மூணு நாலு அஞ்சு ரெண்டு பின்வரும் தரவுகளின் முகடுகள் டேஷ் மற்றும் டேஷ் ஆகும். ரெண்டு முகடு இருக்குது இதில். அப்போ பாருங்கள், ரெண்டு இங்கே இருக்குது, இங்கேயும் இருக்குது. அப்போ ரெண்டு ரெண்டு முறை வந்திருக்கு, ஒன்று கூட ரெண்டு முறை வந்திருக்கு. அப்போ இதுக்கு முகடுகள் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சம எண்ணிக்கையில் தானே இருக்குது. அப்போது ஒன்றும் ரெண்டு இதுக்கு முகடு. அப்போது பாருங்கள், இங்கே ஒன்று அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க, அப்போ இது வராது. இங்கே ரெண்டு மூணுன்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் வராது. அப்போ ரெண்டும் ஒன்று தான் முகடு தானே, அப்போது இதுதான் வரும். மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் இதுக்கு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். கொள்குறி வகை வினாக்கள் இருந்தது மூணு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?